பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Life channel நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் டிசம்பர் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் இருபத்தி ஆறாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. சிம்ம ராசியை குரு பகவான் பார்க்கிறார். ராசிநாதன் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். ஒன்பதில் குரு சூப்பர். நாலாம் இடத்தில் சுக்கிரன், பத்துக்குடிய சுக்கிரன் நாலாம் இடத்தில் அமர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ இந்த வார கிரக நிலைகள் உங்களுக்கு மிக மிக சாதகமாக சஞ்சாரம் செய்வதால் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நன்றாக இருக்குமா அப்படின்னா சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல ராசியை குரு பார்த்தாலே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஓகேங்க. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், அபிலாஷைகள் நிறைவேறும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல போய் சந்தோஷமாக உட்காந்துருக்கார். இப்போது உங்கள் இந்த லாட்ரி சீட்டு, ரேஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி சீட்டாட்டம், ஷேர் மார்க்கெட்டு, இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் ஒரு சாதனை புரியக்கூடிய ஒரு வாரம். அஞ்சாம் இடம் என்பது சந்தோஷமாக இருக்கிற இடம். ஆனால் ரெண்டாம் இடத்துல வந்து கேது இருக்கிறதால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கொஞ்சம் பார்த்து பேசணும். வாக்குஸ்தானத்தில் கேது இருக்கிறது குடும்பத்தை நல்லாவே பிரிப்பார். அதனால் கணவன் மனைவி முதல்ல அவங்க ஒத்துமையாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். மற்ற குடும்ப உறுப்பினர்களாலேயும் வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களாலேயும் வீடு க ஒரு சண்டை சச்சரவு ஏற்படும். அதனால் எல்லார்கிட்டையும் நீங்கள் அனுசரித்து போகணும் அப்படின்னு சொல்கிறோம். கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. மற்றபடி இந்த கம்யூனிகேஷன் பாவம், மூணாம் இடம் குரு பார்வை, பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நல்ல சம்பாத்தியம் பார்க்கலாம். அதாவது சினிமா, பத்திரிகை, மீடியா போன்ற து துறையில் இருப்பவர்கள் ஒரு பொக்கிஷமான நிதித்துறை இதுலேயும் சரி, அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள். உங்கள் முயற்சி திருவினையாக்கும். உங்கள் நீங்கள் எடுக்கிற ஒரு ஒரு முயற்சியும் உங்களுக்கு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, வெற்றியை தேடித்தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வரும். இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு. நாலாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். சொத்து பத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் பணிபுரிபவர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற பதவியில் இருக்கும் அன்பர்கள். புதன் அங்கே தான் இருக்கார். அவர் பதினோராம் பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார். பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, ம மற்றபடி இந்த அரசியல்வாதிகளும் சரி, உங்களுக்கு டீச்சர்ஸ், ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு பொற்காலமாக இந்த வாரம் விளங்கப் போகிறது. பத்தாம் இடத்தை பார்க்கிறார். சூப்பர். அஞ்சாம் வீட்டை குரு பார்க்கும் பார்க்கும் பொழுது பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வர இருக்கிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த வாரம் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலன்னா இந்த வாரம் தைரிய சந்தோஷமாக பிரிச்சுக்கலாம். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. நண்பர்கள் கூட நண்பர்களுக்கும் உங்களுக்கும் தகராறு வரும். கொஞ்சம் அவங்க சொன்னால் புரிஞ்ச புரிய வைங்க, சொல்லி பாருங்கள். கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துலையும் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம், சண்டை சச்சரவுன்னு வரும். கொஞ்சம் கூட்டு தொழிலும் கொஞ்சம் அதை அனுசரித்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது மட்டும் இல்லைங்க, எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை பார்க்கும்போதே ஒரு தினுசாக பார்ப்பாங்க. நீங்களும் அதை வந்து சூதனமாக நடந்துக்கிட்டு ஒரு ரெடிமேட் புன்னகை வரவழைத்து கொண்டு நீங்கள் அவங்ககிட்டலாம் அனுசரித்து போனீங்கன்னு சொன்னால் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். அவங்க உருணுங்கிறாங்க, நீங்களும் உருன்னு இருந்தீங்கன்னா இன்னும் சண்டை சச்சரவு அதிகமாகும். விரோத மனப்பான்மை ஏற்பட்டு நீங்கள் காரியம் சாதிக்க முடியாது. அதான் அங்கே முக்கியம்.
அடுத்தது பாருங்கள், ரெண்டில் கேது இருக்குது, சண்டை சச்சரவு வரும்னு. எட்டில் ராகு இருக்குது. அப்போது தேவையில்லாத பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு உங்களை கொண்டு போய் உட்கார வச்சிரும். நீங்கள் நீங்கள் உங்கள் இதுக்காக போகிறது மட்டும் கிடையாதுங்க, மற்றவங்களுக்காக போகிறீங்க தெரியுமா? அதாவது நீங்கள் யாரோ தெருவில் சண்டை போட்டிருப்பாங்க, வேடிக்கை பார்த்துருப்பீங்க, உங்களை சாட்சியாக போட்டு விட்ருவாங்க. கடைசியில் பார்த்தா உங்களுக்கு என்ன ஆகும்? நீங்கள் அங்கே போய் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு நீங்கள் அல்ல அல்லல் படணும். அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நமக்கு என்னான்னு இருந்துக்குங்க, எதுலேயும் மூக்க நுழைக்காதீங்க. மற்றபடி குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் இந்த வாரம் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஏன்? ஒன்பதாம் இடத்துல குரு, கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகிறது. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். அப்போ யாருக்கு கிடைக்கும்? பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு பிறந்த கால ஜ ஜனனகால தசாபுத்தி சரியில்லைன்னு சொன்னால் இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். மற்றபடி உங்களுக்கு தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை. ஏன்னா சு சுக்கிரன் தன்னுடைய பத்தாம் இடத்தை பார்க்கறதால கலைத்துறை, சினிமா துறையில் பணிபுரியும் அன்பர்கள் மட்டுமல்ல, அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, தனியார் துறை, சொந்த தொழில் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு டெவலப்மெண்ட்டான ஒரு அற்புதமான முன்னேற்றகரமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் இந்த வாரம் சிறப்பாக அமையும்.